செய்தாலும் அல்லா கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லாஹ் உனக்கு கூடிய செல்வமாக மாற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் அதில் வறக்க செய்ய வேண்டும் அல்லாஹ் அதில் அருள் செய்ய வேண்டும் செய்தால் அந்த பத்து ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள் தான் கபரில் விழுந்து விடுவாய் உள்ளத்தால் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்கு வாழ்பவர்களுக்கு காரியங்களை எல்லாம் அவன் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் துன்யா அவனை நோக்கி ஓடி வரும் அல்லா எம்மை பாதுகாப்பானாக எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் அல்லா பாதுகாப்பான இந்த துன்யா யாருக்கு நோக்கமோ ஃபக்ரஹு நிலையை சீர்படுத்தட்டும் அல்லாஹ் ஏழ்மையை அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஆக்கி விடுவான் இந்த ஏழ்மையை செல்வம் இருந்தாலும் இல்லாம குப்திர அவனுக்கு அல்லா நாடியதை தான் இந்த உலகத்தில் அவன் அடைந்து கொள்வான் விதிக்கப்பட்டது தான் அடையுமே தவிர்க்கு பறக்கச் செய்யப்படாது உன்னுடைய வாழ்வாதாரம் செழிப்பாக்கப்படாது கோடிகள் கோடிகளை வைத்திருந்தாலும் ஒரு நோயை கொடுத்தால் அந்த கோடிகள் மருத்துவமனையில் கழிந்துவிடும் ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் நோய் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தால் அல்லாஹ் எது ரிஸ்க் எந்த ரிஸ்கில் அல்லாஹ் வரக்கச்செய்து இருக்கிறார் சுஹாட அல்லாஹ்டைய அல் அல்லாஹ்னுடைய அந்த நிலைப்பாட்டில் நிலையில் அல்லாஹுவை ஏற்று வாழ்பவர்கள் வெற்றி அடைவார்கள் செல்வத்தில் அல்லாஹுவை வரம்பு மீறுவதை விட ஏழ்மை சிறந்தது அல்லாஹ் செல்வந்தவனாக ஆக்குவனாக உள்ளத்தால் கொடுத்ததில் நிம்மதியடையக்கூடிய வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக புரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது அடிப்படை அல்லாஹ் இந்த இரண்டு வாழ்வாதாரத்தையும் குறிப்பா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஈமானுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுவா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான வாழ்வாதாரத்தையும் முயற்சி செய்யாமல் அல்லாஹ் கொடுப்பதில்லை உவல்லதி ஜ அலல குமுல் அர்வலூலன் கிபிஹா இந்த பூமி அல்லாஹ் விரிப்பாக வசதியாக ஆக்கியதன் காரணம் ஃபம் ஷூஃபி மனா

அது அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான் உங்களுக்கும் உணவளிப்பான் ஆனால் எப்படி உணவளிக்கிறான் அதனுடைய கூட்டில் அல்ல அது காலை நேரத்தில் பறந்து செல்கிறது தேடுவதற்காக

யார் முயற்சி செய்தாலும் அல்லா கொடுப்பான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ரிஸ்கை அது போல்தான் ஈமானின் யார் அதில் முயற்சி செய்கிறாரோ யார் அதன் தேடலில் இருக்கிறாரோ அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் நபி நபியுடைய நேசம் நபியை பற்றி பேசுவது நபியை பற்றி எழுதுவது நபியுடைய வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு கிடைக்கும் நேசம் இன்பம் அதில் முயற்சிபவர்களுக்கு கிடைக்கும் தொழுகையின் இன்பத்தை தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு தொழுபவர்களை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது நிஃபாக் உள்ளவர்கள் தொழுகையை பொடுமோக்காகத் தொழுவார்கள் ஏன் அவர்களுக்கு அந்த ரிஸ்க் அளிக்கப்படவில்லை யாருக்கு அந்த ரிஸ்கை அல்லா வழங்குகிறாய் விரும்பமாட்டான் உமையத்ததில்லாஹை ஜெ அல்லாஹு மஹ்ரஜன் உயர் சுக்குஹூமின் ஹைசுலாயஹ் தசை அல்லாஹ் அஞ்சுவவர்களுக்கு அல்லா இந்த உலகத்திலே வரக்கூடிய சிரமங்களை அல்லா நீக்குவான் உயர் சுக்குஹூமின் ஹைசுலாய தசித் இன்னாத புறத்தில் இருந்தல்லா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான் யார் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் அத்தவக்குள் என்றால் என்ன பார்த்தோம் காரியங்களை எடுத்துக்கொண்டு அல்லாவை மட்டுமே சார்ந்திருத்தல் தான் நம்பிக்கை காரியங்களை எடுத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் என்று நம்பிக்கை வைப்பது அல்லாஹ் கூலி கொடுப்பான் உழைத்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் உழைக்காமல் வீட்டிலே அமர்ந்திருந்தால் அல்லாஹ் எதை கொடுப்பான் ஒரு முறை ஜும்மாவுடைய நேரத்திற்கு பிறகு பள்ளிக்கு வருகிறார்கள் எமன் தேசத்து அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் நாங்கள் அல்லாஹுவையே சார்ந்து இருப்பவர்கள் சொன்னார்கள் நீங்கள் முத்தவக்கிறோம் அல்ல யார் முத்தவக்கின் இந்த பூமியில் விதையை போட்டு அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பான் விதையை போடுவான் முயற்சி செய்வான் அதன் மேல் அல்லாவின் மேல் நம்பிக்கை வைப்பான் பள்ளிவாசலிலேயே அமர்ந்திருந்து அல்லாஹ் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பான் என்று அமர் கேட்டார்கள் ஈமானுடைய ரிஸ்கை அல்லா நாடியவர்களுக்கு வழங்குவான் அதற்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான் பொதுவான இல்லாமல் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் ஏன் அவன் ரப்பல் ஆலமீன் எல்லோருக்கும் பொதுவான இறைவனவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல அவன் முமீன்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல எல்லோருக்கும் பொதுவான அறம் அவன் எல்லோருக்கும் எல்லோருக்கும் அவன் முயற்சி செய்தால் யாருக்கு வேண்டுமானாலும் வழங்குவான் ரிஸ்க் அல்லா நாடியவர்களுக்கு வழங்குவான் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது நம்பிக்கையில் உறுதியாவது எப்படி வாழ்வை நிம்மதியாக கழி கழிக்கின்றீர்களே எப்படி சொன்னார்கள் நான்கு காரணங்கள் அதில் இருக்கிறது யாரும் அதை அபகரித்து விட முடியாது என்று எண்ணுகிறேன் என் உள்ளம் நிம்மதி அடைகிறது என் செயலை என்னை தவிர யாரும் செய்ய முடியாது என்று எண்ணுகிறேன் அதனால் என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்கிறேன் அல்லாவிற்காக என்னை அல்லா எல்லா நேரத்திலும் கண்காணிக்கிறான் என்பதை அறிந்திருக்கிறேன் அதனால் அவன் என்னை பார்க்கும் போது பாவம் செய்வதிலிருந்து வெட்கமடைகிறேன் என் மரணம் என்னை எதிர்நோக்கி இருக்கிறது என்பதை அறிகிறேன் அதனால் அதற்கான தயாரிப்பை செய்கிறேன் என்று அல்லாஹு அல்லாஹுடைய அல்லாஹுடைய மிக மேன்மையானவர் உயர்ந்தவர் செல்வந்தன் அவர்களிடத்தில் ஒரு முறை வந்தார்கள் சம்மாக் தாகம் ஏற்படுகிறது ஹாரூணர் ரஷீத் அவர்களுக்கு இப்படி சம்மா ஒரு தண்ணீர் கொடுக்கிறார் பாதி இருக்கிறது அதில் உங்களுக்கு எதுவும் இல்லை இந்த தண்ணீர் தான் இருக்கிறது இதை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு எதை கொடுப்பீர்கள் நீங்கள் சொன்னார்கள் என் ஆட்சியில் பாதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று அந்த தண்ணீர் எனக்கு வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்கள் குடியுங்கள் மன்னரே சிறிது நேரத்திற்கு பிறகு கேட்டார்கள் நீங்கள் வயிற்றே குடித்து அந்த தண்ணீர் வெளியேற சிரமப்படுகிறது அது வெளியேறக்கூடிய மருந்தின் இடத்தில் தான் இருக்கிறது என்றான் அதற்காக எதை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள் நான் கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுத்தால் அது வெளியேறிவிடும் அந்த மருந்தை கொடுத்தால் வெளியேறிவிடும் இந்த மருந்துக்கு விலை என்ன உங்களிடத்தில் குடிப்பது குடித்ததற்கு பிறகு வெளியேறுவது சொன்னார்கள் இன்னும் இன்னும் என் பாதி ஆட்சியை உனக்கு கொடுத்து விடுகிறேன் உன் ஆட்சி வேறானது என்று நினைத்தேன் ஆனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அளவிற்கு கூட உன் ஆட்சி நிகராகாது என்று சொன்னவுடன் அருணர் ரஷித் அவர்கள் ஆள ஆரம்பித்தார்கள் எது ஆட்சி அல்லாஹ் கொடுக்கின்ற ரிஸ்கை பொருந்தி வாழ்வதுதான் மேன்மையான ஆட்சி அதுதான் மேன்மையான செல்வம் அதுதான் உயர்வான செல்வம் அவனிடத்தில் இருப்பதை அந்த ரிஸ்கை ஹராமை கொண்டு ஒருபோதும் அடைந்துவிட முடியாது செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தேடி உன் வயிற்றை நெருப்பாக மாற்றிவிடாதே உலகத்தில் அல்லாஹ் தடுத்த முறையில் வியாபாரம் செய்கிறார்கள் பலர் பலரும் அல்லாஹ் அவர்களுக்கு தெரியும் அது எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய முறை எதிலிருந்து வருகிறது என்று தேடிவிடாது அல்லாஹுடைய அல்லாவுடத்தில் இருக்கக்கூடிய அந்த பறக்கத்தை அந்த நிறைவை ஹலாலை தவிர எதிலும் அடைந்துவிட முடியாது அல்லாஹ் ரகுலாலும் இனிமே சீர்படுத்துவானாக அல்லாகுடைய பெயர்கள் பண்புகளில் இன்று நாம் பார்த்தது அர் ரசா அராசு எமக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பவன் அர் அவன்தான் அந்த வாழ்வாதாரத்தை அவன் முடிவு செய்திருக்கிறான் முடிவு செய்திருந்தாலும் அதை தேடினால் தான் அல்லாஹ் கொடுப்பான் ஹலாலில் தேடியவர்கள் அல்லாஹுடைய ரிஸ்கை அடைந்து கொள்வார்கள் ஹராமில் தேடியவர்களும் ரிஸ்கை அடைவார்கள் ஆனால் மேன்மையாக வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்பவர்கள் தேடியவர்கள் மட்டுமே அல்லாஹ் அல்லாஹத்